One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது kanni லக்கணத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் எது, வணங்க வேண்டிய கடவுள் எது, அதே போல் பயன்படுத்த வேண்டிய நிறம் என்ன, இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ எல்லா லக்கணங்களுக்கும் சொல்லிட்டு வர்றது தான். கன்னியா லக்கணத்துக்கு நட்பு கிரகங்கள் என்னென்ன, அந்த கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால் அது சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தை பயன்படுத்தலாம். கன்னியா லக்கணத்துக்கு பகை கிரகங்கள் என்ன, அந்த சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால் அதை வந்து பயன்படுத்தக்கூடாது. இதுதான் வந்து மெயினாக தெரிஞ்சுக்கிறது. சாதாரணமாகவே அதாவது கன்னியா லக்கணத்துக்கு நட்பு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தால் அதற்குரிய நிறத்தை பயன்படுத்தலாம், அதற்குரிய கடவுளை வழிபடலாம், அதற்குரிய ரத்தினங்களை அணிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கும்போது லக்னத்துக்கு உரிய கிரகம் வந்து புதன். அப்போ லக்னத்துக்கு உரிய கிரகமான புதன் பகை ஸ்தானத்திலையும் பாதக ஸ்தானத்திலையும் இல்லாத பட்சத்தில் அதை வந்து இன்னும் சொல்லப்போனால் கேந்திரங்களில் இல்லாமல் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும். ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ பொதுவாக கன்னியா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னத்திலே புதன் இருந்தால் உச்சம் பெற்ற புதன் அப்படின்னு எடுக்கக்கூடாது. உபயலக்கணத்தை பொறுத்தவரை நான்கு கேந்திரங்களிலும் புதனோ குருவோ இருந்தால் அது கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடணும். அப்போ கன்னியா லக்னமாக பிறந்தவர்கள் புதன் வந்து நான்கு கேந்திரங்களில் இருந்தால் நல்ல பலனை கொடுக்காது. அதே போல் பகை வீடான கடகத்தில் இருந்தாலும் பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது. ஏன்னா சந்திரனுக்கும் புதனுக்கும் பகை, புதன் வந்து பகை பெறக்கூடிய இடம் கடகம்ங்கிறதுனால இந்த இடங்களை தவிர குரு நல்ல நிலைமையில் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் கூட வந்து ஓரளவு தான் எடுத்துக்க முடியும். அப்போ நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் மற்ற பாவக்கிரகங்களோட சேர்க்கை பெற்றிருந்தால், அப்போ சூரியனோட சேர்றது பெரிய ப்ளஸ் இல்லை. இந்த புதன் வந்து நல்ல நிலையில் இந்த நாலு கேந்திரங்களில் இல்லாமல் இருந்தாலே பெரிய அளவுக்கு நல்ல நிலை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்திரன் வீடான கடகத்தில் இல்லாமல் இருந்தாலும் நல்ல நிலை தான். மற்றதை பார்த்து தான் இதை முடிவு பண்ணணும். இது சரியாக இருக்கிற பட்சத்தில் புதனுக்குரிய பச்சை நிறம் நல்ல பலனை கொடுக்கும், புதனுக்குரிய மரகதமும் நல்ல பலனை கொடுக்கும், புதனுக்குரிய பெருமாளும் நல்ல வழிபாடு பண்ணிங்கன்னா அதுவும் நல்ல பலனை கொடுக்குங்கிறது ஃபஸ்ட்டு அப்ரோச். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது இதுக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு உரிய கிரகம் கன்னியா லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் பார்த்திங்கன்னா மகரம். மகரத்துக்குரிய கிரகம் வந்து சனி, அவரே தான் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி. அப்போ சனி வந்து ஒரு வகையில் யோகமான கிரகம் தான் கன்னியா லக்கணத்துக்கு. முழுமையான யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான யோகத்தை கொடுக்காது, பாதி யோகம். அப்போ சனியோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சனி நீச்சம் பெற்றிருந்தால் நல்ல நிலையை கொடுக்காது. அதே போல் வந்து சனி வந்து ஓரளவு மூணு ஆறு அந்த மாதிரி இடங்களில் பதினொன்று இந்த மாதிரி இடங்களில் இருந்தால் சனி வந்து ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுப்பார் அப்படிங்கிறத மனசில் வச்சு அதை பயன்படுத்தலாம். சனிக்குரிய நிறம் வந்து நீலம், சனிக்குரிய கடவுளும் பெருமாள் தான். அது என்ன பெருமாளுங்கிறத கொஞ்சம் டீப்பாக யோசித்து முடிவு பண்ணிக்கோங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா சனிக்குரிய ரத்தனம் அப்படின்னு பார்க்கும்போது ப்ளூ சஃபயர் நீலக்கல் அப்படின்னு எடுப்போம். இதை வந்து ஓரளவு பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்போ கன்னியா லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம். இப்போ நம்ம எப்படி பார்க்குறோன்னா ஒரு ஒரு லக்கணத்துலையும் ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், இதுதான் ஃபஸ்ட்டு பேஸில் பார்க்குறோம். அப்போது ஒன்றாம் இடத்துக்குரிய கிரகமான புதனை பார்த்தாச்சு, ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகமான சனியை பார்த்தாச்சு. அடுத்தது கன்னியா லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகமான சுக்கிரனை இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகம், இன்னொரு பக்கம் இரண்டாம் இடத்துக்குரிய, எப்படி பார்த்தாலும் சுக்கிரன் வந்து நல்ல பலனை தான் கொடுக்கும். அப்போ இந்த சுக்கிரன் வந்து கெட்டு போகாத நிலையில் இருக்கும்போது இந்த சுக்கிரனுக்கு சம்பந்தப்பட்ட அந்த காரகத்துவங்களை இந்த கன்னியா லக்கணக்காரர்கள் பயன்படுத்தலாம். அப்போ எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது பொதுவாக எந்த லக்கணத்துக்கும் நல்ல பலனை கொடுக்காது. அடுத்தது இந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. அதே போல் சுக்கிரன் பதினோராம் வீடான கன்னியா லக்கணத்துக்கு பதினோராம் இடமான கடகத்தில் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. பன்னெண்டாம் இடமான சிம்மத்தில் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. ஏன் வந்து சுக்கிரன் கடகத்திலையும் சிம்மத்திலையும் இருந்தால் நல்ல பலனை கொடுக்காது அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே சுக்கிரனுக்கு பகை வீடு. ஸோ அதனால் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தால், சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்தில் இல்லாமல் இருக்கணும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் உச்சம் தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. கன்னியா லக்கணத்துக்கு ஏழாம் இடம் பாதகம். சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா காரகோபவன் அஸ்தி. அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. சுக்கிரனுக்கு பகை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல பதினொன்று பன்னெண்டாக இருந்தால் கூட கடகமும் சிம்மமும் அதற்கு பகை வீடுங்கிறதுனால அந்த இடத்துலையும் இருக்கக்கூடாது. மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் சுக்கிரன் நல்ல பலனை கொடுக்கும். குருவோட சுக்கிரன் சேர்ந்திருந்தால் எந்த இடத்துலையும் நல்ல பலனை கொடுக்காது. குருவால் பார்க்கப்பட்ட சுக்கிரன் நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை சனியோடு சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் சுக்கிரனை சனி பார்வை செய்தாலும் அதுவும் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இருக்கிற கிரகங்களில் சுக்கிரனுக்கு தான் அதிகமாக சாய்ஸ் கொடுக்குறாங்க. அதுவும் கன்னியா லக்கணத்துக்கு ரெண்டுக்கும் ஒம்பதுக்கும் உரியவருங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு நல்ல பலனையே கொடுப்பார் அப்படிங்கிறத முதல்ல எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிரனுக்குரிய வைரத்தை பயன்படுத்தலாம், சுக்கிரனுக்குரிய நிறமான பிங்கை பயன்படுத்தலாம். சுக்கிரனுக்கான பெருமாள் என்ன பெருமாளோ அதை கண்டுபிடித்து அதையும் வழிபட்டிங்கன்னா இந்த கன்னியா லக்கணத்துக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்தது கன்னியா லக்கணத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் உரிய கிரகமான செவ்வாய். பொதுவாக வந்து புதனுக்கும் செவ்வாய்க்கும் ரொம்ப கடுமையான பகை அப்படிங்கிறதுனால கன்னி லக்கணத்தை பொறுத்தவரை செவ்வாய் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல பலனை கொடுக்காதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். பத்தாம் இடத்தில் இருந்தால் கூட இந்த செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பகை வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல பலனை கொடுக்காது. ஒருவேளை இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருந்தால் ஓரளவு நல்ல பலனை கொடுக்கும். அது பெரிய மைனஸ்ன்னு எடுக்க முடியாது. என்ன தான் எட்டாம் வீட்டுக்குரிய கிரகம் வந்தாலும் மூணாம் இடம் வரும்போது செவ்வாய்க்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் வீடான கும்பத்தில் இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன் கொடுக்கும். அடுத்தது பார்க்கும்போது ஒன்பதில் நல்ல பலனை கொடுக்காது, எந்த இடத்துலையும் அது நல்ல பலனை கொடுக்காது. அதனால் செவ்வாய்க்குரிய ரத்தினமான பவழத்தையே வந்து ரொம்ப யோசனை பண்ணி தேவைப்பட்டால் மட்டும்தான் பயன்படுத்திக்கணும். பொதுவாகவே கன்னியா லக்கணக்காரர்கள் செவ்வாய் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லதாக தானே இருக்கும். அப்போ வந்து செவ்வாய்க்குரிய சிவப்பு நிறத்தை கூடுமான வரைக்கும் தவிர்க்கலாம். செவ்வாய்க்குரிய ரத்தினமான பவழம் அணிவதையும் தடுக்கலாம். செவ்வாய்க்குரிய என்ன கடவுள், நம்ம மேக்சிமம் பார்த்திங்கன்னா முருகனை தான் எடுப்போம். முருகன் வழிபாடு பயன் தராதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு பயன் தராது அப்படிங்கிறத மட்டும் முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது பார்க்கும்போது நான்காம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து குரு. குருங்கிறது பொதுவாகவே சுபக்கிரகம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்தாலும் இந்த மாதிரி கன்னியா லக்கணத்துக்கு வந்து குரு வந்து ஏழாம் இடத்துக்குரிய கிரகம், பாதகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ குரு வந்து இந்த கேந்திரங்களில் பொதுவாக கன்னியிலையும் இருக்கக்கூடாது, தனுசுலையும் இருக்கக்கூடாது, மீனத்திலையும் இருக்கக்கூடாது, மிதுனத்திலையும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உபயலக்கணங்களுக்கு நான்கு கேந்திரங்களிலும் குரு இல்லாமல் இருந்ததுன்னா முதல்ல ஒரு நல்ல பலன் அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது உபயலக்கணங்களுக்கு மட்டும். அடுத்தது பார்க்கும்போது இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்க குரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கன்னியா லக்கணத்துக்கு வந்து குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அது வந்து நீச்சம் பெற்றதாயிடுது. அடுத்தது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ங்கிறது பெரிய மைனஸ் கிடையாது. இப்படி தான் எடுத்துக்கிட்டு குரு நல்ல நிலையில் இருந்தால் ஓரளவு அதற்கான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால எப்படி இருந்தாலும் கன்னியா லக்கணத்துக்கு அது எதிர்பட்ட கிரகம்ங்கிறதுனால குருவுக்கு உரிய மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. குருவுக்குரிய கடவுள் பார்த்திங்கன்னா பிரம்மன், தட்சிணாமூர்த்திலாம் நம்ம எடுக்கும்போது அது வந்து கன்னியா லக்கணத்துக்கு பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காதுங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஏற்கனவே சனியை பற்றி பார்த்துட்டோம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சுபர் இல்லையா? ஏன்னா மகரத்துக்கு சுபர், கும்பம்னு வரும்போது ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துருவோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே கடைசியாக வரும்போது பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகம் வந்து புதனுக்கு பகை வீடு. அதே சமயத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து ஒரு பகை கிரகம் அல்ல. அப்படி பார்க்கும்போது கன்னியா லக்கணத்தை பொறுத்தவரை அப்போ அந்த பதினோராம் இடத்துக்குரிய சந்திரன் பதினோராம் இடத்துலையே இருந்தால் கூட பெரிய அளவுக்கு மைனஸ் கிடையாது. இந்த சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா உபயலக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி எதுவும் பாதகாதிபதி கிடையாது. அப்போ சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். சந்திரன் நீச்ச வீடான விருச்சிகத்தில் இருக்குன்னு வச்சுப்போம். ஏன்னா பதினொன்றுங்கிறது வந்து பணபரஸ்தானம் இல்லையா? கன்னியா லக்கணத்துக்கு அது லாபத்தை தரக்கூடிய இடம் தான். அப்போ வந்து சந்திரன் வந்து நீச்சமாக போயிடுச்சுன்னா அது நல்ல பலனை கொடுக்காது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. அதே போல் பார்த்திங்கன்னா பாதகஸ்தானமான ஏழாம் இடத்துல இருந்தாலும் பெரிய அளவுக்கு பலனை எதிர்பார்க்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்தால் சந்திரனுக்கு உரிய அந்த நிறமான வெள்ளையை பயன்படுத்திக்கலாம். சந்திரனுக்குரிய ரத்தனமான முத்துவையும் பயன்படுத்திக்கலாம். சந்திரனுக்குரிய கடவுளான பார்வதி வழிபாடும் நல்ல சிறப்பை தருங்கிறத அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ சந்திரன் நல்லா இருந்தால் மட்டும் இந்த பலனை எடுத்துக்கலாம். சந்திரன் நல்லா இல்லாத பட்சத்தில் கன்னி இலக்கணத்துக்கு இந்த வழிபாடு அதற்குரிய விஷயங்களை தவிர்க்கிறது ஓரளவு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
அடுத்தது பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன். அப்போ லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய சூரியன் எப்படி இருந்தாலும் பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காதுன்னு இருக்க வேணாம். இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும். இப்போ சூரியன் ஆறாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டாம் இடத்துக்குரிய சூரியன் ஆறாம் இடத்துல இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும். அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய சூரியன் எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஒரு மறைவிடத்துக்குரிய கிரகம் இன்னொரு மறைவிடத்தில் இருக்கிறதுனால நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு எடுக்கலாம். பொதுவாகவே கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் இருக்கிறது நல்ல பலனை தான் கொடுக்கும், பெரிய அளவுக்கு மைனஸ் கொடுக்காது. இருந்தாலும் முக்கியமாக இந்த கன்னியா லக்கணத்துக்காரர்கள் அவங்களுடைய லக்கணத்துக்கே உரிய புதன் நல்ல நிலைமையில் இருந்தால் அதற்குரிய காரகத்துவத்தை பயன்படுத்திக்கலாம். பச்சை நிறம்ங்கிறது அதோடைய நிறம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மரகதம்ங்கிறது அதோட ஸ்டோன், அதுக்கப்புறம் வணங்க வேண்டியது பெருமாள். அதே போல் ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி எந்த லக்கணத்துக்கு நல்ல நிலைமையில் இருந்தால் ஆறு பதினொன்றுலாம் இருந்ததுன்னா அப்போ சனிக்குரிய அந்த நீல நிறம் வந்து அவர்களுக்கு ஒரு பலன் உள்ளதாக இருக்கும். சனிக்குரிய பெருமாளை வழிபாடு சிறப்பை தரும். சனிக்குரிய ரத்தினமான நீலக்கல்லும் அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து நம்ம ஒன்பதாம் அதிபதினு பார்த்தோம். ஒன்பதாம் அதிபதினு பார்க்கும்போது அந்த சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் உரிய கிரகம். இந்த சுக்கிரன் பாதகஸ்தானமான ஏழாம் இடத்தில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கு பகை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பக்கம் கடகம் சிம்மத்திலும் இல்லாத பட்சத்தில் அந்த சுக்கிரன் நல்ல பலனை கொடுக்கும். அதற்குரிய வைரம், அதற்குரிய பெருமாள், அதுக்கப்புறம் அதற்குரிய நிறமான பிங்க், இதெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு யோக கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குதா, உங்கள் லக்னத்துக்கு பகை கிரகங்கள் வந்து பலம் இழந்திருக்கிறதா பார்த்து நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பயன்படுத்திக்கலாம், எதை யூஸ் பண்ணலாங்கிறத நீங்களே தேர்வு செய்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே பலனுள்ளதாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.